அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது சதுர்த்தி நாளில் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இது சனவரி மாதம் 2025 மார்கழி 19 இன்று சதுர்த்தி திதி, அவிட்டம் நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய தினமாக இருக்கிறது. இன்று திருவாதிரை புனர்பூரம் நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். ஜனவரி 3ஆம் மாதம் 2025 குரோதி வருடம் வெள்ளிக்கிழமை மார்கழி 19 வளர்பிறை திதி. இன்று அதிகாலை 2:44 வரை திருதியை, பின் சதுர்த்தி திதி நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:58 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். இந்த நாட்களில் இந்து மதத்தை சார்ந்தவர்களின் பல கடவுள்களை வணங்கி வழிபடுகின்றனர். சிவனை வணங்குகிறார்கள், திருமால், முருகன், சக்தி என ஒவ்வொருவருக்கு பிடித்த கடவுள்களை வணங்குகிறார்கள். எனினும் இந்த சதுர்த்தி நாளில் நீங்கள் தாங்கள் முயன்ற ஒரு செயல் முற்றின்றி இடையூறின்றி முடிய வேண்டும் என்பதற்காக இந்து மதத்தினர் அனைவரும் பாரம்பொருள் விநாயகப் பெருமானை முதலில் வணங்குகிறார்கள். பொது மரபாகவும் கொண்டிருக்கின்றனர். விக்னம் என்றால் இடையூறு என்று பொருள். எடுத்த செயல் இடையூறின்றி முடிய துணை செய்பவரால் தான் பிள்ளையாரை விக்னேஸ்வரர் என வணங்குகிறார்கள். பிற கடவுள்களை வணங்குவதிலும் விநாயகப் பெருமானை வழிபடுவது எல்லா வகையிலும் எளிமையானது. அதிலும் இந்த சதுர்த்தி திதியில் இந்த ஆண்டில் வரும் முதல் சதுர்த்தியில் விநாயகப் பெருமானை வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு அனைத்து வித லட்சுமி கடாட்சமும் கிடைக்கும். மஞ்சள் குமிழாக பிடித்து வைத்தோ, சாணியை குமிழாக பிடித்து வைத்தோ, அதற்கு அருகம்புல்லை சாத்தி நீங்கள் கண்டிப்பாக வழிபட வேண்டும். விநாயகரை வழிபாடாக அமையும். ஆனால் சில செயல்களை நிறைவேற விநாயகர் பெருமானை வழிபட முனையும் போது இவ்வாறு நீங்கள் எளிமான முறையில் வழிபடக்கூடாது. சற்று விரிவாக முறையாக வழிபடுவதே சிறந்த முறையாகும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், விநாயகருக்கு பிடித்தமான மலர்கள் வெள்ளெருக்கன் மலர், செம்பருத்தி மலர், ஆறுகம்புல் ஆகும். இவற்றில் ஏதேனும் ஒரு மாலையை தொடுத்து கொள்ள வேண்டும். விநாயகருக்கு விருப்பமான நிவேதன பொருட்கள் இனிப்பு, கொழுக்கட்டை, மோதகம், அவல், பொரிகடலை, தேங்காய், பழம், கற்பூரம், வெற்றிலை பாக்கு, மாம்பழம் இவற்றை தயாராக வைத்து கொள்ள வேண்டும். இந்த பூஜையை கோவிலிலோ வீட்டிலோ செய்யலாம். கோவில்களில் செய்யும் போது தூய்மை கருதி இயன்றவரை கொழுக்கட்டை, மோதகம் போன்ற நிவேதன பொருட்கள், இந்த பலகாரங்களை அருகம்புல் மாலையினையும் கோவில் பூசாரியை தயார் செய்யுமாறு செய்ய வைக்க வேண்டும். அடுத்ததாக மற்ற பொருட்களை நாமே வாங்கி கொண்டு வந்து செய்யலாம். விநாயகர் அகவல், விநாயகர் தோத்திரம், விநாயகர் புகழ் பாடும் பாடல்கள் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை உறக்க பாட வேண்டும். பின்பு இரு கைகளை மூடி வலக்கையை கொண்டு நெற்றியில் இடபாகத்திற்கும் இடபாகத்திற்கு அருகில் மூடிய இடக்கையை கொண்டு நெற்றியில் வலபாகத்தில் வலக்காதிற்கு அருகிலும் 3 முறை கொட்ட வேண்டும். அடுத்து வலக்காதின் நுனியை இடக்கையாலும் இடக்காதின் நுனியை வலக்கையாலும் பிடித்து கொண்டு அமர்ந்து எழுந்து 9 முறை தோப்பு கரணங்கள் போட வேண்டும். பின்பு நம் தலை, தோள், மார்பு, இருக்கை, கால் வரையுள்ள உடல் ஆகிய 5 உறுப்புகளும் தரையில் படும்படி விழுந்து வணங்க வேண்டும். இவ்வாறு வணங்கிய பிறகு விநாயகர் சன்னதியை மும்முறை வலம் வர வேண்டும். அதன் பிறகு மீண்டும் கற்பூர ஆராதனை செய்து வணங்க வேண்டும். அடுத்து சிதறு தேங்காயை உடைத்துவிட்டு மீண்டும் விநாயகரை வணங்க வேண்டும். பின்பு பிரசாதம் பெற்று அதில் ஒரு பகுதியை அங்கிருக்கும் பக்தர்களுக்கு பகிர்ந்து தந்துவிட்டு நீங்கள் இடக்காலை முன்வைத்து கோவிலை விட்டு வெளியேற வேண்டும். வீட்டிலேயே விநாயகரை வழிபட வேண்டுமென்றால் அதற்கான முறைகளை என்ன என்ன பார்க்கலாம். வீட்டில் எந்த ஒரு கடவுளை பூஜை செய்தாலும் படங்களையோ கொலுவில் வைக்கப்படும் தெய்வ பொம்மைகளையோ வைத்து வணங்கக்கூடாது. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஜானக்கிராமம் எனும் ஒரு கல் இருக்கிறது. அது கிடைக்காதவர் கலசம் நிறைய நாளி நெல் 5 முகமுள்ள குத்து விளக்கு ஆகியவற்றை வைத்து நீங்கள் வழிபடலாம். அடுத்ததாக நீங்கள் என்ன செய்ய வேண்டுமானால் விநாயகரை மட்டும் சாணி அல்லது மஞ்சள் குமிழாக பிடித்துவதற்கு அதற்கு பூக்கள் சாத்தி பூஜைகள் நிவேதனம் செய்து வணங்கலாம். ஆனால் சாணத்தை சந்தனத்தை இவ்வாறு குமிழாக பிடித்து பயன்படுத்தக்கூடாது. விநாயகரை வழிபாடு செய்ய விரும்புகிறவர்கள் முன்பு குறிப்பிட்டுள்ள மலர்களை இட்டு நிவேதன பொருட்களை படைக்க வேண்டும். தீபதூபம் காட்டி ஆராதனை தோத்திரம் செய்து வணங்க வேண்டும். அருகிலுள்ள விநாயகர் கோயிலில் சிதறு தேங்காய் உடைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும். கண்டிப்பாக இந்த சதுர்த்தி நாளில், இந்த ஆண்டின் முதலாவது சதுர்த்தி நாளில் எந்த தொழில் செய்ய வேண்டுமானாலும் முறையாக இந்த சதுர்த்தி நாளில் தொடங்கி கண்டிப்பாக வெற்றி பெறுங்கள். இந்த நாட்கள் கண்டிப்பாக விநாயகர் பெருமானை வழிபடுவதன் மூலம் சகல விதமான லட்சுமி கடாட்சம் கிடைத்து உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.